ஏங்க, என் ஜோடி பக்கத்தில் இருக்கப்போ நான் எப்படிங்க தனியாக இருப்பேன்? Please Sakthivel, mind your words. என்கிட்ட இப்படி பேசுகிற அளவுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. அப்போது அந்த உரிமை எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு சொல்லு. அது உங்களுக்கு எப்பயுமே கிடைக்காது. ஒரு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு தானே சொல்ல முடியும். ஆனால் எனக்கு பிடிக்கலையே நீ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் ஒன்றும் தப்பாக நடந்துக்கலையே. என் கூட பேசி பழகாமலேயே எப்படி என்ன பிடிக்கலன்னு நீயா ஒரு முடிவுக்கு வருவ? இப்போ என்ன பண்ணணுங்கிறீங்க? எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு, நம்ம மீட் பண்ணுவோம், பேசுவோம். அப்ப உனக்கு பயம், என் கூட டேட்டிங் வந்து எங்க நீ மயங்கிருவியோ மயங்கிருவியோ அப்படின்னு உனக்கு பயம். உன்னை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு நீயே ஒரு வழி சொல்லு. ச்சே வெண்ணிலா, வெண்ணிலா, உன்னோட இந்த கோபமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி கண்மணி, நம்ம வேணா இன்னைக்கு வெளியே போகலாம். நல்லா வெளியில சுத்திட்டு ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டு எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கு வரலாம். உனக்கு ஓகேயா? இல்லைங்க, நீங்க இப்படி அடிக்கடி ஆஃபீஸ் வேலைக்கு மட்டும் போட்டுட்டு என்னை கூட்டிட்டு வெளியே போறீங்களே, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை ஆகாதா? நான் இந்த கம்பெனியோட பார்ட்னர், எனக்கு வேலை முக்கியம் தான், அதுக்குன்னு பர்சனல் லைஃப்பை தியாகம் பண்ண முடியாதுல்ல. சரி கண்மணி, நான் இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல வீட்டில் இருப்பேன். நீ உடனே கிளம்பி ரெடியா இரு. இன்னைக்கு லஞ்ச் டின்னர் எல்லாமே வெளியில தான். அத்தை, நானும் அவரும் இன்னைக்கு வெளியே வெளியே போறோம். உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? அன்பு? ஆ வெண்ணிலா, என்னாச்சு? தெரியல அன்பு, தலை சுத்துது, மயக்கம் வர மாதிரி இருக்கு. சரி இரு இரு, நீ உட்கார் முதல்ல. வெண்ணிலா, இந்த தண்ணி குடி. இப்போ உனக்கு கொஞ்சம் பரவாயில்லையாம இருக்கா? என்ன உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க அன்பு. இல்ல, எனக்கு வீட்டில் ஒரு வேலை இருக்கு, நான் யாரையாச்சும் உன் கூட அனுப்பி வைக்கிறேன், இரு. சரி வா, நானே உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன். நீயே ரெடி ஆயிட்ட கண்மணி, ஆனா உன்னை அரை மணி நேரத்துல வந்து கூட்டிட்டு போறேன்னு சொன்னவன் இன்னும் காணலையே. அன்பு ஏதாச்சும் ஃபோன் பண்ணானா? இல்லத்த, அவருக்கு ஃபோன் பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு வருது.